வெங்காயத்தை நறுக்கி மிச்சம் வைத்து மறுநாள் பயன்படுத்துறீங்களா? முதலில் தூக்கி வீசுங்க. இவ்வளவு நாள் தெரியாமல் போயிடுச்சே. வீட்டில் சமையல் செய்யும் போது வெங்காயத்தை நறுக்கி அதிலிருந்து பாதியை மட்டும் பயன்படுத்தி மிச்சத்தை நாளைக்கு வைத்து எடுப்பது பலருக்கும் ஒரு சாதாரண பழக்கமாகவே இருக்கிறது. ஆனால் இது உடல் நலத்திற்கு எவ்வளவு ஆபத்தானது என்று பெரும்பாலானோர் அறிந்திருக்க மாட்டார்கள். நறுக்கப்பட்ட வெங்காயம் வெளியே வைக்கப்பட்டவுடன் காற்றில் இருக்கும் நுண்ணுயிரிகளை தன்னுள் இழுத்துக்கொள்ளும் திறன் அதிகம் என நிபுணர் தகவல் தெரிவிக்கின்றனர். சமையல் அறையில் திறந்த நிலையில் இருக்கும் நறுக்கிய வெங்காயம் காற்றுடன் கலக்கும் பாக்டீரியா, தூசி துகள்கள், ஈரப்பதம் இவை அனைத்தையும் வேகமாக ஈர்த்து கொள்ளும் தன்மை கொண்டது. அதனால் தோசைக்காக நறுக்கப்பட்ட மிச்ச வெங்காயத்தை அடுத்த நாள் பயன்படுத்தலாம் என்று நினைத்து வைப்பது கூட உடல்நிலையில் தேவையற்ற மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள். குறிப்பாக இது உணவில் கலந்தால் வயிற்றில் செல்லும் நுண்ம கிருமிகள் பல மடங்காக அதிகரிக்கும். வெங்காயம் நறுக்கப்பட்ட ஒரே நாளில்தான் அதன் நிறம், வாசனை, தன்மை மெல்ல மாறிவிடும். இப்படி மாறுவது சாதாரண பழுப்பு அல்ல, அது கிருமி கூட்டம் அதிகரிக்க ஆரம்பித்து விட்டதற்கான ஆரம்ப சுட்டிகை என நிபுணர்கள் கூறுகிறார்கள். அதனால் ஒரு இரவு கூட நறுக்கிய வெங்காயத்தை வைப்பது பாதுகாப்பானது இல்லை என்று சத்தமாக அறிவுறுத்துகின்றனர். பழங்காலத்தில் நறுக்கிய வெங்காயத்தை நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு அருகில் வைத்துவிட்டு காலையில் தூக்கி எறிந்து விடுவதை சிகிச்சை முறையாக பயன்படுத்தியதற்கு காரணமே இதுதான். அந்த வெங்காயம் சுற்றுப்புறத்தில் இருக்கும் வைரஸ், பாக்டீரியா போன்றவற்றை தன்னுள் இழுத்து உறிஞ்சும் சக்தி கொண்டதாக அவர்கள் நம்பினர். அதனால் மறுநாள் சாப்பிடவே கூடாது என்று கடைபிடித்தனர். இதே விஞ்ஞானம் இன்னும் பொருந்துகிறது. நறுக்கப்பட்ட வெங்காயம் ஒரு சிறந்த கிருமி ஈர்ப்பு பொருள் போல செயல்படுகிறது. வீட்டுக்குள் எவ்வளவு நுண்ம கிருமிகள் சுழல்கின்றனவோ அவை அனைத்தும் வெங்காயத்தில் ஒட்டிவிடும். இதனை உணவாக எடுத்துக்கொண்டால் வயிற்றுப்போக்கு, வாந்தி, செரிமான கோளாறு, பலருக்கு ஏற்படும் வயிற்றுவலி போன்ற பிரச்சனைகள் உருவாகும் என மருத்துவ நிபுணர்கள் விளக்குகின்றனர். சமையல் நேரத்தை மிச்சப்படுத்துவதற்காக பாதி வெங்காயத்தை மிச்சம் வைப்பது போல பலரது பழக்கம். ஆனால் இது ஆரோக்கியத்திற்கு தேவையில்லாத ஆபத்து தரும் தவறான நடைமுறையாகவே இருக்கிறது. ஒரே நேரத்தில் நறுக்கியதனை பயன்படுத்தி விடுவதுதான் பாதுகாப்பானது என கூறப்படுகிறது. தேவையென்றால் முழு வெங்காயத்தை மட்டுமே வைக்க வேண்டும். நறுக்கப்பட்டதை ஒரு நாளும் வைத்திருக்க கூடாது. ஆரோக்கியம் முக்கியமென நினைப்பவர்கள் இன்று முதல் இந்த பழக்கத்தை கைவிடுவது மிக சிறந்தது. நாம் தெரியாமல் செய்து வந்த இந்த ஒரு பழக்கம் கூட உண்மையில் குடும்பத்தை கிருமிகளுக்கு நெருக்கமாக கொண்டு செல்கிறது. இனிமேல் வெங்காயத்தை நறுக்கி மிச்சம் வைப்பதை முழுவதும் தவிர்க்க வேண்டும் என்று நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர்.